இலங்கையில் கடந்த சில நாட்களாக இரண்டு ராணிகள் குறித்து பேசப்படுகின்றன. இந்த பேசுபொருளில் ஸ்ரீலங்காவின் போதைப்பொருள் மாபியா வலையமைப்பின் ராணிகளில் ஒருவரான 25 வயதான சிவந்தி இருக்கிறார். 12 இலட்சம் ரூபா சன்மான தொகை அறிவிக்கப்பட்ட இந்த ராணி இந்த பதிவு பதியப்பட்ட காலத்தில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பிடம் சிக்கிக்கொள்ளவே இல்லை. இந்த ராணிக்கு அப்பால் இன்னொரு ராணி என்ற பேசுபொருளும் இலங்கையில் இப்போது பேசு பொருளில் உள்ளது. கடந்த ஜனவரி மாத இறுதியில் இலங்கையில் திரையிடப்பட்டு பரபரப்பையும் விமர்சனங்களையும் உருவாக்கிய ராணி என்ற திரைப்படத்தில் ராணி என்ற பாத்திரத்தின் நிஜமான கதாநாயகியான ராணி இவர். இவர் வேறு யாருமல்ல, இலங்கை தீவின் கொலையுதிர் காலத்தில் தனது மகனின் உடலம் கிட்டியதால் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை கொண்ட ஏனைய அன்னைமாரை விட தான் அதிர்ஷ்டம் செய்தவள் என குறிப்பிட்ட மருத்துவர் மனோராணி சரவணமுத்து. மனோராணி மரணித்தே பல வருடங்களாகிவிட்டன. அவர் 2001 பிப்ரவரியில் காலமாகியிருந்தார். ஆயினும் தனது குடும்பத்தில் இடம்பெற்ற ஒரு கொடூரமான கொலைக்கு பின்னர் 90களில் இலங்கையில் உற்றுநோக்கலை ஏற்படுத்திய பெண்மணிகளில் மனோராணியும் ஒருவர். 1990ஆம் ஆண்டு பிப்ரவரி 18 கடத்தப்பட்டு உடல் வீசியெறியப்பட்ட ரிச்சர்ட் டி சொய்சாவின் அன்னியே இந்த மனோராணி. ஊடகர், எழுத்தாளர், மனித உரிமை ஆர்வலர், நடிகர் என பன்முக பரிமாணங்களை கொண்ட ரிச்சர்ட் டி சொய்சா 80ஆம் ஆண்டுகளின் நடுப்பகுதியில் குறுந்தாடி கொண்ட தோற்றத்துடன் ஸ்ரீலங்காவின் தேசிய ஒளிபரப்பு கூட்டுத்தாபனமான ரூபா வாகினியில் இரவு 9 மணிக்கு கச்சிதமான ஆங்கிலத்தில் செய்தி வாசித்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் 90ஆம் ஆண்டுகளில் ரிச்சர்ட் டி சொய்சாவின் பௌதீக இருப்பு மிக கொடூரமாக முடிக்கப்பட்டது. இப்போது ராணி என்ற பெயரில் ரிச்சர்ட் டி சொய்சா மற்றும் அவரது அன்னையான மனோராணியை மையப்படுத்தி விறுவிறுப்பாக எடுக்கப்பட்ட த்ரில்லர் திரைப்படம் ஒன்று சில புனைவுகளுடன் வெளியாகி இலங்கையில் அதிக வசூலை பெற்ற சிங்கள திரைப்படங்களில் ஒன்று என்ற பதிவையும் பெற்றுவிட்டது. தமிழர் தாயகத்தில் தமிழிச்சி அன்னைகளும் காணாமல் ஆக்கப்பட்ட தமது புதல்வர்களுக்கு நீதி கோரி மேற்கொண்ட சவாலான பயணத்தின் ஒரு அங்கம் இந்த திரைப்படத்திலும் நீதி கோரிய கொழும்பின் உயரடுக்கைச் சேர்ந்த ஒரு தமிழிச்சியின் கதையால் வெளிப்படுத்தப்பட்டது. 1941ஆம் ஆண்டில் ஜப்பான் மலேசியா மீது படையெடுத்த போது மலேசியாவின் பினாங்கு பிராந்தியத்தை குண்டுவீச்சிலிருந்து காப்பாற்றிய ராஜதந்திரி என கருதப்படும் மாணிக்க சோதி சரவண முத்துவின் மகள்தான் இந்த மனோராணி. இவர் ஒரு மருத்துவர். மனோராணியின் தாத்தாவான சரவணமுத்து கொழும்பின் மிகப்பெரிய உயரடுக்கு தமிழ் குடும்பத்தைச் சேர்ந்தவர். அந்த குடும்பத்தில் அனைவருமே பெரிய பெரிய பொறுப்புகளை வகித்த முகங்கள். சரவண முத்துவின் தந்தையான வேதாரண்யம்தான் சுன்னாகம் நகரை நிர்மாணித்தவர் எனவும் கூறப்படுகிறது. சரவண முத்துவின் புதல்வர்களில் ஒருவரான பிரபல துடுப்பாட்ட வீரரான பாக்கியசோதியின் பேரில்தான் கொழும்பின் பிரபலமான துடுப்பாட்டு மைதானமான பாக்கியசோதி சரவணமுத்து விளையாட்டு மைதானம் அல்லது பீசாரா ஓவல் மைதானம் உள்ளது.
இந்த பாக்கியசோதியின் புதல்வன் தான் தற்போது இலங்கையின் மாற்றுக் கொள்கைகளுக்கான மையத்தின் தலைவராக இருக்கும் பாக்கியசோதி சரவணமுத்து. அவரும் தனது தந்தையின் முழு பேரில் தான் அழைக்கப்படுகிறார். சரி, இப்போது விடயத்துக்கு வருவோம். மனோராணி கொழும்பின் உயரடுக்கு குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்ததால் தனது குடும்பம் வடக்கை சேர்ந்த தமிழ் பூர்வீக குடும்பமாக இருந்தாலும் மனோராணிக்கு பெரும் தமிழ் பற்றெல்லாம் இருந்ததாக தெரியவில்லை. இதனால் தான் அவருக்கும் சிங்களவரான லூசியன் டி சொய்சாவுக்கும் இடையில் ஒரு கட்டத்தில் காதல் மலர்ந்தது. இந்த காதல் திருமணத்தில் தான் 1958 பிறந்தார் ரிச்சர்ட் டி சொய்சா. ரிச்சர்ட்டுக்கு 11 வயதாக இருந்தபோது லூசியன் டி சொய்சாவுடனான மணவாழ்வை முறித்துக் கொண்டார் மனோராணி. அதன் பின்னர் ஆப்பிரிக்க கண்டத்தில் முக்கிய நாடு ஒன்றுக்கு மருத்துவ பணிக்கு சென்ற மனோராணி அங்கும் ஒரு காதலில் வீழ்ந்து மறுமணம் செய்து கொண்டார். ஆனால் தாயின் மறுமணம் ஏதோ பதின்ம வயது ரிச்சர்ட்டுக்கு பிடிக்கவில்லை. இதனால் அவர் அங்கிருந்து மீண்டும் இலங்கைக்கு திரும்பிக் கொண்டார். ரிச்சர்ட் இலங்கைக்கு திரும்பியதும் பிள்ளைப்பாவம் மனோராணியை வாட்டியது. உடனடியாக ஒரு முடிவை எடுத்த அவர் தனது இரண்டாவது துணைவரை அங்கேயே விட்டுவிட்டு மகனுக்காக இலங்கைக்கு திரும்பினார். கொழும்பின் உயரடுக்கு குடும்பத்தின் தாக்கமோ என்னவோ, மனோராணியும் ஒருபோதும் ரிச்சர்ட்டை மகன் என அழைத்ததில்லை. அதேபோல மகனான ரிச்சர்ட்டும் தாய் என அழைத்ததில்லை. இருவரும் மாறி மாறி சொய்சா என விழிப்பதுதான் வழமை. இப்போது பொறியின் பார்வை மனோராணியின் சுயசரிதை குறித்தது அல்ல, மாறாக மிக கொடூரமாக கொல்லப்பட்ட அவரது மகனான ரிச்சர்ட் டி சொய்சா குறித்தது. ஏனெனில் ரிச்சர்ட் டி சொய்சாவின் கொலைக்கு பின்னால் இன்றும் வெளிவர முடியாத சில விடயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. காலமானி 90ஆம் ஆண்டில் நிலைகுத்தி நின்ற காலம் அது. அந்த ஆண்டின் காதலர் தினமான வலண்டைன் டே கழிந்து 4 நாட்களாக இருந்தன. நாட்காட்டி அன்று 18 என்ற திகதியில் இருந்தது. இந்த நாளில்தான் தாய் மனோராணி முன்னிலையில் கடத்தப்பட்டு மிக கொடூரமான துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கப்பட்ட ரிச்சர்ட் டி சொய்சா மறுநாள் உடலமாக மீட்கப்பட்டார். கொழும்பின் புறநகரான மொரட்டுவ கடற்கரையில் தலை மற்றும் தொண்டையில் துப்பாக்கி ரவைகள் பாய்ந்த குழிகள் ஆகியவற்றுடன் மீட்கப்பட்ட உடல் ரிச்சர்ட் டி சொய்சாவின் உடல்தான் என்பதை அப்போது அவருக்கு நெருங்கிய நண்பராக இருந்த தராகி சிவராம் அடையாளம் காட்டியிருந்தார். ஆனால் விதி சில வருடங்கள் கழித்து ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்துக்கு அருகில் இருக்கும் இன்னொரு நீர்நிலைக்கு அருகில் தராகி சிவராமின் உடலை அவரது இன்னொரு நண்பரை அடையாளம் காட்ட விதி வழிவகுத்தது. சரி, இப்போது ரிச்சர்ட் டி சொய்சாவின் கொலையை மையப்படுத்தி சில வினாக்களை எழுப்பிக் கொள்ளலாம். அவரை கொன்றது யார்? அவர் ஏன் கொல்லப்பட்டார்? அனைத்துலக அளவில் செய்திகளை காவும் இன்டர்பிரஸ் சர்வீஸ் என்ற ஊடக அமைப்பு ஊடாக இலங்கையின் அன்றைய கொலையுதிர் காலத்தை வெளிப்படுத்தியதால் தானா ரிச்சர்ட் கொல்லப்பட்டார்?
இல்லை, JVP அமைப்புக்காக அவர் உளவு பார்த்ததான குற்றச்சாட்டில் பிரேமதாசா காலத்தின் கொலைப்படையால் அவர் கொல்லப்பட்டாரா? இதுவும் இல்லை என்றால் ரோகண விஜயவீரவின் மரணத்துக்கு பின்னர் அதன் தலைவராக இருந்த சோமவன்ச அமரசிங்கவுக்கு ரிச்சர்ட் டி சொய்சா அடைக்கலம் கொடுத்ததாக பரவிய வதந்திகளின் அடிப்படையில் அவர் கொலை செய்யப்பட்டாரா? அல்லது அன்றைய ஆட்சி காலத்தில் ஸ்ரீலங்காவின் தேசிய ஒளிபரப்பு கூட்டுத்தாபனமான ரூபவாகினியின் செய்திகளில் தென்னிலங்கை இளையோர் மீதான கொடூரங்கள் மறைக்கப்பட்டு பொய் புரட்டுக்கள் சொல்லப்படுவதால் அரச தொலைக்காட்சிக்கு தான் முன்னர் முறை செய்தி வாசித்தது போன்ற பணிகளை செய்ய வேண்டாம் என தனது நண்பர்களை ரிச்சர்ட் டி சொய்சா கோரிக்கொண்டதால் கொல்லப்பட்டதான செய்திகளும் உள்ளன. இவை யாவும் இல்லையென்றால் அன்றைய நாட்களில் பிரேமதாசாவை சவால் செய்த லலித் அத்துலத் முதலியுடன் மனோராணியும் ரிச்சர்ட்டும் நெருக்கமாக இருந்ததால் இந்த கொலை இடம்பெற்றதாக கூறுபவர்களும் உள்ளனர். அன்றைய காலகட்டத்தில் மனோராணி வீட்டில் இடைக்கிடையே லலித் அத்துலத் முதலி தென்பட்ட விடயம் ஊடக கொசிப்புகளுக்குள் சிக்கியிருந்தமை வேறு விடயம். பிரேமதாசாவால் ஓரங்கட்டப்பட்ட லலித் அத்துலத் முதலியுடன் மனோராணி மற்றும் ரிச்சர்ட் டி சொய்சா ஆகியோருக்கு நெருங்கிய தொடர்பும் நட்பும் இருந்ததென்னவோ உண்மைதான். ஒருவேளை இந்த காரணங்களுக்காக ரிச்சர்ட் டி சொய்சா கொல்லப்படவில்லை என்றால் ரிச்சர்ட் குறித்து அவரது நண்பர்கள் இன்று வரை மறைக்க முடியாமல் கூறும் ஒரு உண்மையான ரிச்சர்ட் டி சொய்சாவுக்கு இருந்த ஓரின சேர்க்கை விருப்பம்தான் அவரை கொலைக்களத்துக்கு இட்டுச் சென்றதா என்ற ஒரு ஐயமும் உள்ளது. ஆனால் இதில் இறுதியாக எழுப்பப்பட்ட ஓரின சேர்க்கை என்ற விடயத்தை அழுத்தமாக சொல்லப்படும் தரப்புகள் இவ்வாறான ஓரின சேர்க்கை நிறுவுதல் மூலம் ரிச்சர்ட் டி சொய்சாவின் கொலை அன்றைய அரசியல் உயர்மட்டத்தால் உத்தரவிடப்பட்ட கொலை என்ற முக்கிய விடயத்தை திசை திருப்ப தலைப்படுவது இன்னொரு முக்கிய விடயமாக இருப்பதையும் மறக்க முடியாது. இதனால் தான் அன்றைய பிரேமதாசாவின் ஆட்சி காலத்தில் இருந்த அமைச்சரவை முகங்கள் கூட ரிச்சர்ட் டி சொய்சா ஒரு ஓரின சேர்க்கையாளர், அவர் ஒரு JVP அனுதாபி என்ற கதைகளையும் கட்டிவிட்டனர். சிலரோ இதில் இன்னும் ஒருபடி மேலே போய் ரிச்சர்ட் டி சொய்சா தற்கொலை செய்து கொண்டதான கதைகளையும் கூறிக்கொண்டனர். அப்படி பார்த்தால் தனது தாடை எலும்புகளை தானே உடைத்து தனது உடம்பை தானே சித்திரவதை செய்து கொண்டு தலையில் ஒரு குண்டு கழுத்தில் இன்னொரு குண்டு என தன்னை தானே 2 முறை சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்ட உலகின் ஒரே ஒரு மனிதராக ரிச்சர்ட் டி சொய்சா தான் இருந்திருக்க முடியும். ரிச்சர்ட் டி சொய்சாவின் கொலைக்கு பின்னால் பல வினாக்கள் இருந்தாலும் ஒரு விடயம் மட்டும் உண்மையானது. அப்போது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக இருந்த ரணசிங்க பிரேமதாசாவால் கூட ஒரு காலத்தில் கட்டுப்படுத்த முடியாதவராக மாறிப்போன அவரது பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்னாவின் இரகசிய கொலைப்படை மீதுதான் இந்த படுகொலைக்கான சுட்டு விரல்கள் நீட்டப்படுகின்றன. ரஞ்சன் விஜயரத்னாவும் அப்போதைய ஸ்ரீலங்கா காவல்துறையின் DIG உடுகம்பளவும் இணைந்து இந்த குரூரத்தை செய்ததாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் விதியை பாருங்கள், ரிச்சர்ட் டி சொய்சாவின் உடல் மீட்கப்பட்டு ஒரு வருட காலம் கழித்து 91ஆம் ஆண்டு மார்ச் 2ஆம் தேதி கொழும்பு ஹெவ்லக் வீதியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு ஒன்றில் ரஞ்சன் விஜயரட்னாவும் கொல்லப்பட்டார். விடுதலை புலிகள் அமைப்பு இந்த தாக்குதலை செய்ததாக கருதப்பட்டது. ரிச்சர்ட் டி சொய்சாவை பொறுத்தவரை தான் விரைவில் குறிவைக்கப்படுவேன் என்பதை 89 இருந்தே அவர் அறிந்திருந்தார். தான் சிலரால் துல்லியமாகவும் நெருக்கமாகவும் கண்காணிக்கப்படுவது குறித்து ரிச்சர்ட் டி சொய்சா தனது நண்பர்களுக்கு அவ்வப்போது சொல்லியும் இருக்கிறார். இலங்கை தீவின் கொலையுதிர் காலம் நீட்சியடைந்த போது ஒரு கட்டத்தில் நாட்டை விட்டு வெளியேறி போர்த்துக்கலில் பணிபுரிந்த ரிச்சர்ட் டி சொய்சாவை மீண்டும் விதி இலங்கைக்கு இழுத்து சென்றது. இறுதியில் மீண்டும் திரும்பி வர முடியாத இடத்துக்கு அவரை 90 பிப்ரவரி நள்ளிரவுக்கு பின்னர் அதே விதி அனுப்பி வைத்தது. அன்றைய நள்ளிரவு மனோராணிக்கு ஒரு திகில் நிறைந்த நள்ளிரவாகவே இருந்தது. ஆயுதமேந்திய கொலைப்படை ஒன்று தனது வீட்டுக்குள் தடாலடியாக புகுந்து தனது முன்னிலையில் தனது மகனை இழுத்துச் சென்றதை அவர் நேரடியாக கண்ட இரவாக அது பதிவானது. தனது கண்முன்னால் மகன் ரிச்சர்ட் கடத்தப்படுவதைக் கண்ட மனோராணி தனது உயரடுக்கு தொடர்புகளால் காவல்துறை அதிகாரிகளுக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டார். அவ்வாறு அழைப்புகளை மேற்கொண்ட மனோராணிக்கு மறுமுனையில் நம்பிக்கை தரும் பதில்கள் தான் கிட்டின. மனோராணிக்கு தொலைபேசியில் பதிலளித்த சில காவல்துறை உயர்முகங்கள் ரிச்சர்ட் உயிருடன் இருப்பதாகவும் காவலில் இருப்பதாகவும் சொல்லி சமாளித்துக் கொண்டார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் அவ்வாறு மனோராணிக்கு சமாளிப்பு பதில்களை கூறிய அதே நேரம் ரிச்சர்ட்டின் உடல் கடலில் வீசப்பட்டது. சாட்சியங்கள் அற்று இடம்பெற்ற தமிழர்களின் கொலைகளுக்குரிய சூத்திரதாரிகள் எவ்வாறு நீதியின் முன்னால் நிறுத்தப்படாத ஒரு நிலைமை தொடர்கின்றதோ அதுபோல ரிச்சர்ட் டி சொய்சாவின் கொலைக்காகவும் இன்று வரை யாரும் நீதியின் முன்னால் நிறுத்தப்படவும் இல்லை. ஆனால் ரிச்சர்ட் டி சொய்சா கடத்தப்பட்ட அன்றிரவு ரஞ்சன் விஜயரத்னா அளவுக்கு அதிகமான களிப்புடன் காவல்துறை உயரதிகாரியான ரோனி குணசிங்கவுடன் மது அருந்தி ஆடிப்பாடிய விடயத்தில் இன்றளவும் ஐயங்கள் உள்ளன. தன்னால் கட்டுப்படுத்த முடியாமல் உள்ள ரஞ்சன் விஜயரட்னாவின் கைகளில் உள்ள கொலைப்படைதான் இந்த மரணத்துக்கு காரணம் என்ற விடயம் எவ்வாறோ பிரேமதாசாவுக்கு கசிந்து விட்டது. ரஞ்சன் விஜயரட்னாவிடம் ஒரு கொலைப்படை இருப்பது தனக்கும் ஒரு நாள் ஆபத்தை உருவாக்கும் என கணிப்பிட்ட பிரேமதாசா இந்த விடயத்தில் உஷாராகி ரஞ்சனை எச்சரித்துக் கொண்டார். இதன் பின்னர் தான் வேறு வழியின்றி ரஞ்சன் விஜயரட்னாவும் தனது கொலைப்படைவின் தலைமை சூத்திரதாரியை அழைத்து, இன்று வரை நீங்கள் செய்தது போதும், இனிமேல் நீங்கள் ஏதாவது செய்து கொண்டால், அதாவது ரிச்சர்ட் டி சொய்சாவின் கொலை போன்ற ஏதாவது விடயங்களை செய்து கொண்டால் அதற்கு நீங்களே பொறுப்பு என செய்தி சொன்னதாகவும் கூறப்படுகிறது.
ஆனால் விதி ரஞ்சன் விஜயரட்னாவையும் விட்டு வைக்கவில்லை. 2 வருடங்கள் கழித்து ரோனி குணசிங்கவும் கொல்லப்பட்டார். 93ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி லலித் அத்துலத் முதலி கொழும்பில் சுட்டுக் கொல்லப்பட்ட 7 நாட்களுக்கு பின்னர் மே 1ஆம் தேதியன்று, அதாவது மே தினமன்று பிரேமதாசா கொல்லப்பட்ட அதே ஆமர் வீதி தற்கொலை குண்டு தாக்குதலில் ரோனி குணசிங்கவும் கொல்லப்பட்டார். அப்போது கொழும்பில் இவ்வாறாக அடுத்தடுத்து இடம்பெற்ற படுகொலைகள் யாவும் கொலையுதிர் காலத்தின் முக்கிய சூத்திரதாரிகள் இல்லாமல் போன சமன்பாடுகளுக்குரிய கதையையும் உருவாக்கி கொண்டது. ரிச்சர்ட் டி சொய்சாவின் படுகொலைக்கு பின்னால் உள்ள பருமட்டான முடிவுகளில் ஒரு விடயம் சாத்தியப்பாடானது. அதாவது ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் 1988ஆம் ஆண்டு முதல் 90ஆம் ஆண்டு வரை ஜேவிபியினர் மீது தென்பகுதியில் கட்டவிழ்த்துவிட்ட அடக்குமுறைகளில் கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்களில் ரிச்சர்ட்டும் ஒருவராகத்தான் இருக்க முடியும். ரிச்சர்ட் டி சொய்சாவின் மரணத்துக்கு பின்னர் அவருக்கு சுயாதீன ஊடகருக்கான அனைத்துலக விருது அறிவிக்கப்பட்டது. அந்த விருதை பெறுவதற்காக அவரது அன்னையான மனோராணி ஐநாவுக்கு அழைக்கப்பட்டார். ஐநா அரங்கில் உரையாற்றிய மனோராணி தனது புதல்வனான ரிச்சர்ட்டின் உடல் தனக்கு கிட்டியமை தன்னை அதிர்ஷ்டம் செய்த தாய்மார்களில் ஒருவராக மாற்றியதாக கவலையுடன் புலம்பிக் கொண்டார். ஏனெனில் அன்றைய காலகட்டத்தில் இலங்கையில் உள்ள பல தாய்மார்கள் தமது பிள்ளைகளின் உடல்களையே காண முடியாத நல்வாய்ப்பற்ற நிலைமை தொடரும் போது தனது மகனின் உடலை தான் கடற்கரையொன்றில் மீட்டெடுத்தமை அதிர்ஷ்டம் தானே என மனோராணி கூறிய விடயம் இன்று வரை உயிர்ப்புடன் இருக்கத்தான் செய்கிறது. ஆகமொத்தம் இலங்கையில் இடம்பெற்ற ஏராளமான சாட்சியங்கள் அற்ற படுகொலைகளில் ஒன்றாக ரிச்சர்ட் டி சொய்சாவின் படுகொலைக்கும் பொறுப்பு கூற வேண்டிய பெரிய பொறுப்பு துரத்தியபடிதான் உள்ளது.